வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி உங்களை ஆட்டோவில் வரவேற்கிறேன். எஸ், காலையில் சிட்லப்பாக்கம் கிளம்பி போயாச்சு. மோர் தென் போகிறதுக்கு வரதுக்கு 18 கிலோமீட்டர்ஸு. எப்பயுமே ஆட்டோவில் என்னோடய மேக்கப்பை நான் முடிச்சிருவேன். ஈவன் மஸ்காரா வரைக்கும், ஐப்ரோ வரைக்கும், சின் கட், நோஸ் கட்டில் மஸ்காரா போடுற வரைக்கும் எல்லாமே நான் போய் ப்ராப்பராக இறங்கிடுவேன். ஸோ இப்படி இது வரைக்கும் எந்த ஆர்டிஸ்ட்டும் எடுத்து போட்டதில்லை. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம், இதுதான் நானும் இப்படி காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன், எந்த சிக்னலில் அண்ணா நிறுத்துவார் அப்படின்னுட்டு. அங்கே போய் ஷார்ட் ரெடியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ இதுதான் நம்மளோட சிட்லப்பாக்கம் ஏரியா. இப்போது இங்கே வந்து ஆனந்தராகம் ஷூட்டிங் போகும், நிறைய வெப் சீரியஸ் போகும், நிறைய போகும். உங்களுக்கு குட் மார்னிங். இப்போ எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குன்றதை நீங்கள் வந்து எனக்கு சொல்லணும். நான் இப்போ எத்தனை ஸ்டெப்ஸ் ஏறி இருக்கேன் அப்படின்றது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் மேலே போயிட்டு இப்படி தான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு ட்ரெஸ் சேஞ்சுக்கும் நாங்கள் எப்படியும் ஒரு 5-6 வாட்டியாவது ஏறிடுவோம். அப்போ நீங்கள் வந்து எனக்கு எத்தனை ஸ்டெப்புன்றதை கரெக்டாக சொல்லணும். அப்போ தான் ஜீவியை வந்து எவ்வளோ தூரம் வாட்ச் பண்ணுறீங்கன்னு நான் வந்து இது பண்ணுவேன், எனக்கு தெரியும். ஸோ இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஆனந்தராகம் செட்டுக்கு, செகண்ட் ஃப்ளோரில் வந்து நம்மளோட மருமகள் செட்டுக்கு. ஏன்னா ரெண்டுக்குமே ஒரே ப்ரொடியூசர் அப்படின்றதுனால எங்களுக்கு இங்கே நிறைய ஃபிலிம்ஸில் இந்த இடம் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து சந்தானம் சாரோட மூவிஸில் வந்து கூட வந்திருக்கும் அந்த சிட்லப்பாக்கம் ஏரியாவை. இந்த வீடை நான் ஃபுல்லாக ஷோ பண்ணுறவ நானாக இருக்கட்டும். ஸோ செகண்டு மாடிக்கு நம்ம ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. ஒவ்வொரு வாட்டியும் இப்படி தாங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பண்ணிட்டு வருவேன். இது மேலே மொட்டை மாடி நான் இன்னும் போனதில்லை. ஸோ இன்றைக்கி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். என்ட்ரன்ஸ் ஆனவுடனே இப்படி தான் இருப்பாங்க. ஸோ ஹாய் சொல்லிவிட்டு நம்ம நேராக போய் பால்கனியில் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு இந்த வியூ கிடைக்கும். அந்த வீடு வந்து நம்மளது. இது வந்து ஆனந்தராகம் வீடு. நிறைய படத்தில் நீங்கள் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து நம்ம இருக்கிறது. இந்த இடத்த வந்து நான் நிறைய வாட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் குட் மார்னிங் சொல்லிவிட்டு நம்ம உள்ளே போனால் யார் இருந்தா? ஆமாம், நம்ம கேபி எல்லோரும் நம்மளை welcome பண்ணாங்க. ஸோ welcome பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லோரும் கெட்டிங் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நம்மளும் யாருக்கும் எதுலேயும் சளைச்சவங்க இல்லைன்னு நாமளும் ரெடியாகி உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி நான் என்ன சாப்பிட்டேன்றதை கண்டிப்பாக உங்களோட ஷோ பண்ணிப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து நல்ல டிஃபன் வந்தது, அதையும் நான் சொல்லணும் இல்லையா? அதனால் 3 தோசை, வடகறி வந்து அதுக்கப்புறம் கொஞ்சமாக ராகி சேமியா. ஸோ உண்மையாலுமே இன்றைக்கி நல்ல டிஃபன் வந்திருந்தது. அதனால் காலையில் கொஞ்சம் நல்லாயிருக்குன்றதுனால காலையில் ஃபுல்லாக ஒரு ஆல்மோஸ்ட் நம்ம கெட்டப் போட்டு ரெடியாகி உக்காந்தாச்சு. இந்த ஜீவி கெட்டப் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ கெட்டப் போட்டு உக்காந்துட்டு ரெடி ஆகிட்டு உக்காந்துட்டு வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறது தான் வேலை. இன்றைக்கி ஒரு ரீல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அது மெல்ல மெல்ல வரும். ஸோ நாளைக்கு லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். திருவள்ளூரில் எம்எம் சில்க்ஸில் தான் இருக்குது. அந்த கண்ணாடியில் தான் நானாக வந்து இது பண்ணேன், என்ன சொல்கிறது, ரீல்ஸ் எடுத்தேன்.
இன்றைக்கி ஸ்நாக்ஸ் இது தான் கொடுத்தாங்க. கேமரியில் என்னையா எடுக்கிறீங்கன்னா ஆமாம் அப்படின்னேன். அப்புறம் உடனே நான் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே சீன்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வாய்ஸ் ஓவர்லாப் பண்ணுறேன்னா சீன் படிப்பாங்க. ஸோ கதை என்னன்றது உங்களுக்கு தெரியக்கூடாது. அப்புறம் பாட்டிமா ஏய் என்னை எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விளாண்டுட்டு இருந்தான். அதே மாதிரி நம்ம டேனியல் வந்து கொடுங்க நான் எடுக்கிறேன் அப்படின்னா 5 பஜ்ஜி சாப்பிட்டேங்க, என்ன பண்ணுறது, என்ன போச்சு, என்னோடய டயட்டும் போச்சு, என்னோடய இதுவும் போச்சு. இவன் தான் வீடியோஸ் அப்போ எடுத்தான். ஸோ அதுக்கப்புறமேட்டு சுரேஷ் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து சீன் பேப்பரே இல்லாமல் இது பண்ணிகிட்டு இருந்தான். 5 பஜ்ஜி சாப்பிட்டுட்டு பயங்கரமாக ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம விஸ்வா, நம்ம ஆனந்த், ஸோ இவரும் நானும் வந்து கண்மணியில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் நாங்கள் பரிச்சயம் ஆகிக்கிட்டோம். எங்கேயும் பார்த்துருக்குமேன்னு நான் கேட்டுட்டேன், கெஸ் பண்ணிட்டேன். நம்ம டேடி உங்களுக்கு தெரியும், ஹாய் நானும் தான் சொல்வேன்னு சொல்லி சொன்னார். எல்லாம் ஷார்ட்டுக்கு நின்றுட்டு இருந்தோம். பிரேமியம்மாலேருந்து எல்லோரும் ஷார்ட்டுக்கு நின்றுட்டு இருந்தோம். ஸோ அதனால தான் வந்து திட்டுவாங்கன்னு சொல்லிவிட்டு நான் சின்ன சின்ன கேப்பில் வந்து எல்லாரையும் கவர் பண்ணிவிட்டு உக்காந்துட்டு இருந்தேன். இது நம்ம director Prakash sir, second unit. So இவங்க 2 பேருக்கு ஷார்ட் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்றாங்க. அதனால் அவங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொன்னால் நான் அப்பப்போ அப்படி தான் எடுத்துகிட்டு இருப்பேன். இவங்கெல்லாம் வந்து பரபரப்பாக நெக்ஸ்ட்டு சீன்ஸ்க்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் இன்றைக்கி மழை வந்துருமோன்னு ரொம்ப பயந்துக்கிட்டேன். ஏன்னா வண்டி கிடைக்காதே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கிட்டே இப்படி தான் போச்சு. நாளைக்கு தான் திருவள்ளூர் எம்எம்டி வரும்போது அப்படியே நம்ம ஆட்டோவில் ஜாலியாக இந்த வியூவெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு ரொம்ப ஃப்ரீடமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். ஒரு வழி ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்க. இவங்க மாதத்தில் 2 நாள் 3 நாள் கொடுத்தாலும் லாங் டிஸ்டன்ஸாக கொடுக்குறாங்களேன்ற ஒரு வருத்தம் மட்டும் ஜாஸ்தி இருக்குது. இந்த மாதம் 2 நாள் சிட்லப்பாக்கம், நாளைக்கு திருவள்ளூர் எம்எம். இந்த ரீல்ஸ் என்ன ரீல்ஸுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம், என்ன சாங்காக இருக்குன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டு எனக்கு சொல்லுங்கள். சரிங்க, இன்றைக்கி நம்மளது எபிசோடு முடிஞ்சிருச்சு. சிவசங்கரியாக இருக்கும்போது, அருவி சிவசங்கரியாக இருக்கும்போது அந்த டெக்ஸ்டைல்ஸ்க்கு போனேன். நாளைக்கு மருமகள் சித்தியாக போக போகிறேன். எனக்கு கொஞ்சம் வலிக்கும் தான், ஏன்னா அருவிக்காக நான் நிறைய வாட்டி அது என்னோடய கடையாக நான் ஓனராக போயிருக்கேன். ஸோ என்ன பண்ணுறது, அருவி எப்படியாவது ஒரு விதத்தில் நம்மளை நினைக்க வைக்கிது. அருவி சிவசங்கரியாக போன இடத்துக்கு வந்து இப்போ மருமகள் சீரியலுக்காக சித்தியாக போகிறேன். சந்தோஷம், அந்த விதத்துலையாவது நாளைக்கு போகிறேன்னு. நாளைக்கு திருவள்ளூர் எம்எம் சில்க்ஸில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அந்த லன்ச் டைமில் பாருங்கள். Bye, good night, take care. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னையும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வீக்லி ஒன்ஸ் லைவ் வரேன். நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
நைட்டு 11 மணி. ஸோ என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, விடியகாலம் நாளைக்கு திருவள்ளூர் எம்எம் சில்க்ஸ்க்கு போகணும். ஸோ வந்த உடனே பாத்திரத்தெல்லாம் விளக்கி என்னோடய இதெல்லாம் செட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், வந்த உடனே அன்றைக்கி நான் காட்டினேன் இல்லையா வேஸ்ட்டாக போகிற கஞ்சி. ஸோ இங்கே பாருங்கள், ஆவி பறக்கும். நைட்டு 11 மணி. இப்போவே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வேலையும் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் இதையும் பாருங்கள், இதுவும் ஆவி பறக்கும். ஸோ காக்காவுக்கு சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நைட்டு 11 மணி தெரியுதா ஆவி பறக்குதா? ஸோ ஏன்னா காக்காவும் பூனையும் நம்மளை நம்பி இருக்குது இல்லையா? நைட்டு 11 மணிக்கு வந்து இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். என்ன பண்ணுறது, ஒர்க் இல்லைங்கும் போது கவலைப்படுறோம் இல்லையா? அப்போ ஒர்க் வந்துச்சுன்னா ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும் இல்லையா? என் கண்ணு நிறைய தூக்கம், டயர்ட்னஸ் இருக்குது. டெய்லி ட்ராவலில் அலையிறேன். அதனால தான் என்னால் லைவ் வர முடியல. நிச்சயமாக என்னோடய கஷ்டத்தை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். So love you so much, keep supporting. Bye. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன், என்டர்டைன் பண்ணிகிட்ருக்கேன். தலை வேறு வலிக்குது கொண்டை போட்டு. Bye, love you, take care, bye.